வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்து வெளியான தகவல். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, அதிகரிக்கப்பட்டது சம்பளம். இந்தியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த ஆண்டில் இறக்குமதி செய்யப்பட்ட மொத்த பயணிகள் வாகனங்களில் பத்து சதவிகிதம் மின்சார வாகனங்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புள்ளி விவரங்கள் மற்றும் சந்தை தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு சிற்றுந்துகள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இவற்றில் ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது வாகனங்கள் முழுமையாக மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் எனவும் மொத்தம் இறக்குமதியில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது வாகனங்கள் கலப்பின வாகனங்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. ஆண்டின் தொடக்கத்தில் அதிக விலை கொண்ட சொகுசு மின்சார வாகனங்களுக்கு அதிக தேவை இருந்த போதிலும் நான்காவது காலாண்டில் மக்களின் கவனம் மலிவு விலையில் உள்ள மின்சார வாகனங்கள் பக்கம் திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடுத்தர அளவிலான சிற்றுந்து வாங்குபவர்களிடையே மின்சார வாகனங்களும் பிரபலமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த போக்கை மேலும் முன்னேற்றுவதற்கு நாட்டில் வலுவான மின்னேற்றம் உள்கட்டமைப்பை நிறுவுவது அவசியம் என்று வலியுறுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் இம்மாதம் முதல் நானூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் மாதாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பிரச்சினை என்பது பல வருடங்களாக நிறைவேற்றப்படாத கோரிக்கையாகவே இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் மூலம் முன்வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்தது. பெருந்தோட்ட கம்பெனிகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தீர்மானத்திற்கு அமைய இம்மாதத்திலிருந்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் நானூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் ஐந்து தசம் ஏழு மெக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி ஒரு மணியளவில் இந்த நிலநடுக்கம் பதிவானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலநடுக்கத்தின் மையம் பூமிக்கு அடியில் நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்ததாக கணக்கிடப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் அல்லது சேதங்கள் குறித்த தகவல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.